பட்டிக்கு 1.5 இன்ச்சு ஆகுமா?
ஏறம் இது பட்டி இல்லை.
ஏரோவா?
1 இன்ச்சு தையல் துண்டு.
1 இன்ச்சு தையல் துண்டு ஏரோவுக்கு.
அடுத்தாப்புல
ஹைட்டு
பட்டன் பட்டிக்கு 1.5 இன்ச்சு.
பட்டன் பட்டிக்கு 1.5 இன்ச்சு.
இது 1/4 இன்ச்சு தள்ளி போடணும் பட்டிக்கு.
ம். பட்டிக்கு ஹைட்டு
ஹைட்டு 27.5, தையல் துண்டோட 28.5.
அரை இன்ச்சு சேர்த்துக்கணும். 27.5 ப்ளஸ் அரை 28.
1 இன்ச்சு,
ம்.
1 இன்ச்சு தையல் துண்டு ஏற
அப்போனா 28.5.
28.5 வச்சு மார்க் போடணும்.
ம்.
இது காலருக்கு வந்து 1.75.
காலருக்கு 1.75.
12.5 இன்ச்சுங்க தட்டு வச்சுங்கும் போது 8 இன்ச்சு முண்டா லூஸு.
8 இன்ச்சு முண்டா லூஸு.
இதை மட்டும் மார்க் போடணும்.
ம்.
11.5 இன்ச்சுனா 12 இன்ச்சு தட்டு லூஸு.
ம். அரை இன்ச்சு சேர்க்கணும். 12.5க்கு 12.5.
ஆமாம். ஷோல்ட்ரு 18 இன்ச்சு, 9 இன்ச்சு.
ம். ம்.
காலர் குடையிறதுக்கு வந்து 2.25 இன்ச்சு மார்க்.
2.25 இன்ச்சு மார்க்கு காலருக்கு.
ஆமாம். இந்த கிராஸ் அடிக்கணும்.
ம்.
Shoulder cross ரவுண்ட் அடிக்கணும்.
ம்.
கிராஸ்.
போட்ட 2 மணி நேரத்தில் 1400 பேர் ஆகுமா?
ஆ
இன்னைக்கு இந்த இடையில ஃபோன் வந்துருச்சுல, அந்த இதை மட்டும் கட் பண்ணிட்டு அந்த இதை மட்டும் போட்டேன்.
ஆ
1400 பேர். இப்போ இதெல்லாம் 89 பேர், 64 பேர்.
ம்.
அடுத்தடுத்து 2 வீடியோ இருக்குது.
கட்டியாக கட்டணும்.
ம். பட்டி அர்க்காத்து பண்ணிக்கணும்.
பேக் தட்டு போடணும்.
ம்.
நீங்கள் அரை இன்ச்சு பேக் இழுத்து போடணும்.
ஆ.
ஃப்ரண்டோட அரை இன்ச்சு பேக் இழுத்து போடணும்.
ம்.
ஃப்ரண்ட்டு தட்டோட பேக் அரை இன்ச்சு இழுத்து போட சொல்லுங்கள், ஏன்னா கரெக்டாக அது வந்துடும்.
ம்.
இது வந்து அரை இன்ச்சு பேக் மேலே தூக்கி போடணும் பேக்.
அரை இன்ச்சு. ம்.
இப்போ உங்களுக்கு 18 இன்ச்சியா?
ம்.
18 ப்ளஸ் தையல் துண்டு அரை இன்ச்சு, 9 இன்ச்சு மார்க் போடணும்.
ம். ம்.
ஃப்ரண்ட்டு தட்டில் வந்து அக்குரூட்டான சொல்லிட்டு பேக்கில் அரை இன்ச்சு தையல் துண்டு வளர்க்கணும்.
ம். சரி.
பேக் வெட்டின மிச்ச பீஸில் வந்து ஷோல்டர் வெட்ட போகிறோம்.
ம். ம்.
உள்ள மடித்து கொஞ்சம் வந்து 18 9.5 இன்ச்சு நமக்கு வேணும்.
ம். ஆ.
ஒரு 10 இன்ச்சு 9.75 அளவுக்கு மடிச்சுக்க வேண்டியதான்.
ம்.
5.5
5.5.
2 இன்ச்சு மார்க்கு.
2 inch mark.
இதில் 3 இன்ச்சு, இதில் 3.5 இன்ச்சு மார்க்கு.
3.5 inch mark.
கோடு கிழிச்சிட வேண்டியதான் நேரம்.
ம்.
இது கழுத்துக்கு வந்து 2.5,
2.5 கழுத்துக்கு.
9, 9.5 இன்ச்சு வைக்கணும் நம்ம ஷோல்ட்ரு.
9.5 இன்ச்சு ஷோல்டருக்கு.
இந்த கிராஸ் கோடு கிழிச்சிடணும், இங்கே அளவுக்கு கோடு கிழிச்சிடணும்.
ஆ.
காலர் குடஞ்சிட வேண்டியதான்.
ம்.
அது ஷோல்ட்ரு வெட்டும்போது ஸ்ட்ரைட்டாக வெட்டாமல் கொஞ்சம் பெண்டு.
ம்.
ஷோல்ட்ரு அவ்வளோதான்.
ம். இப்போ வந்து கை கட் பண்ணணும்.
போய் நம்ம வந்து இங்கே 8 இன்ச்சு போட்டோமா, நமக்கு முண்டா லூஸு ஒரு 9.5 வேணும்.
ம். ம். 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ராவா?
எக்ஸ்ட்ரா ஒரு 9.5 9.75 போடணும்.
ம். ம்.
ஒரு 10 இன்ச்சு டக்குனா மடிச்சுக்கப்போம்.
ம்.
இது பிசுறு கழிக்கிறதுக்கு ஒரு பட்டிக்கு ஒரு 1.5 இன்ச்சு.
ம். பட்டைக்கு 1.5 இன்ச்சு.
கை மடிச்சு அடிக்கிற பட்டி நான் சொல்கிறேன்.
ம்.
கை அளவு 9.5 இன்ச்சு.
ம். 9.5
9.5 ப்ளஸ் தையல் துண்டுக்கு 1/2 இன்ச்சு, 10 இன்ச்சு கணக்கு.
1/2 இன்ச்சு. 10 இன்ச்சு. அதில் மடித்து அடிக்கிறதுக்கு அதுக்கெலாம் 1/2 இன்ச்சு, 1/4 இன்ச்சு இது, 1/4 இன்ச்சு அரை தைக்கல்.
அதுக்கு தான் 1/2 இன்ச்சு. ஆமாம், தையல் துண்டு. முண்டா இறக்கம் வந்து ஒரு 3.5 இன்ச்சு.
3.5 இன்ச்சு இறக்கம். ம்.
அடுத்து கோடு போட்டுக்கிட்டோம்னா நம்ம அதில் ஃப்ரண்டில் 8 இன்ச்சு வச்சோமா, இதில் வந்து 9.75 இன்ச்சு வைக்கணும்.
ம். ம்.
கை முண்டா.
ம். கை முண்டா.
கை ஆம்ஸ் அளவு எடுத்துனோம்னா ஆம்ஸ் அளவு வச்சுக்கலாம்.
ம்.
இல்லைன்னா நார்மலு நம்மனா இப்போ இவருக்கு ஆம்ஸ் அளவு 14 இன்ச்சு, 14 ப்ளஸ் தையல் துண்டு 1/2 இன்ச்சு,
ம். 1/2 இன்ச்சு 14.5.
ஒரு 1 இன்ச்சு சேர்த்து வச்சுக்க வேண்டியதான். நம்ம பிரிக்கும் போது பிரிச்சுக்கலாம்.
ம். ம்.
இங்கே சென்டராக ஸ்டார்ட் பண்ணிடணும்.
ம்.
இங்கே அதே மாதிரி கை முண்டா வந்து ஒரு 3/4 இன்ச்சு வர்ற அளவுக்கு குடஞ்சி விட வேண்டியது.
குடஞ்சிரணும் லைட்டாக.
குடஞ்சி இது ஃப்ரண்ட்டு தட்டு,
ம். குடையிறது ஃப்ரண்ட்டு தட்டு.
ஃப்ரண்ட்டு இது குடையாமல் இருக்கிறது பேக்கில் வரணும்.
ம். பேக்கு. ஆ.
முடிச்சுவாயா
ம்.
வாங்க, என்ன சாப்பிட்றீங்க?
ஐயா, ஏதோ ஒரு 10 ரூபா கலர் வாங்கி.
என்ன சாப்பிட்றீங்க?
அவ்வளோதானாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா.